ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாவது வருஷம் அப்போது பசுவதை தடை சட்டம் கொண்டு வர ஆர்எஸ் ஆர்எஸ்எஸ் அமைப்புக்காரங்க வலியுறுத்துறாங்க. ஆனால் இந்திரா காந்தி அதை உடனடியாக ஏற்கலை. அதனால் பயங்கர போராட்டம். ஒரு பெரிய கூட்டம் பாராளுமன்ற கட்டடத்தை நோக்கி ஆவேசமாக கையில் ஆயுதங்களோட போகிறாங்க. பாராளுமன்ற கட்டடம் பூட்டி இருக்க போய் அவங்களுக்கு பயங்கர கோபம். வழியில் பார்க்குற அரசு அலுவலகங்கள் எல்லாத்தையும் அடித்து நொறுக்குறாங்க. அப்போ வரும்போது காமராஜர் ஐயா வீட்டை கிராஸ் பண்ணுறாங்க. அந்த கோபம் அவர் மேலே காட்டணும்னு ஆசைப்பட்ட அவங்க காமராஜர் ஐயா வீட்டை கொளுத்தி விட்டுட்டாங்க. இந்த நேரத்தில் காமராஜர் ஐயா கண்ணேர்ந்து வீட்டில் தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கடவுள் புண்ணியமாக காமராஜர் ஐயா அந்த தீ விபத்துலேருந்து உயிர் தப்பிச்சிடுறாங்க. ஆர்எஸ்எஸ்காரங்க கொளுத்த நினச்சது பசுவதை தடை சட்டத்துக்கு எதிராக இருந்த இந்திரா காந்தி அவர்களை தான். ஆனால் தவறுதலாக அவங்க கொளுத்த முற்பட்டது காமராஜர் ஐயாவை. காமராஜர் ஐயா தமிழ்நாட்டுக்காகவும் இந்து மக்களுக்காகவும் கிறிஸ்தவ மக்களுக்காகவும் முஸ்லீம் மக்களுக்காகவும் ஜாதி மதம் இனம் மொழின்னு பார்க்காம ராத்திரி பகலாக கஷ்டப்பட்டு அந்த எல்லா சமூகத்தோட மக்களையும் உயர்த்த ஆசைப்பட்டார். ஆனால் ஆர்எஸ்எஸ்காரங்க பண்ண சின்ன தப்புனால அவர் இறக்க நேரிட்டிருக்கும். ஆனால் கடவுள் காமராஜர் ஐயா செய்த நன்மைக்காக அவரை காப்பாற்றினாங்க. அதுக்கப்புறம் காமராஜர் ஐயா தன்னோட பொற்கால ஆட்சியில் தமிழகத்தை அடுத்த லெவலுக்கே மாற்றி விட்டாங்க.